அந்த குலதெய்வம் கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படிங்கிறது எல்லாமே ஜாமக்கோல் பிரசனத்தில் உண்டு. மிக துல்லியமாக குலதெய்வம் என்ன அப்படிங்கிறத எடுத்து கொடுத்துட முடியும். மூவாயிரம் பேருக்கும் மேலே நம்ம வந்து குலதெய்வம் கண்டெடுத்து ஜாமக்கோல் பிரசனம் மூலமாக எடுத்து கொடுத்துட்டு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு அதன் பிறகு அவங்க குடும்பங்கள் வந்து தலை தோங்கி ஜெயிச்சிருக்காங்க. உங்கள் ஜாதகம் தான் எது உங்கள் உபாசன தெய்வம்ன்றது சொல்லும். அதில் ஆணுக்கு தனியாகவும் பெண்ணுக்கு தனியாகவும் இருக்கும். அந்த உபாசனை தெய்வத்தை ஒரு ஜாதகத்தை வைத்து பிரசன்னம் பார்த்து மிக துல்லியமாக எடுத்து கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த உபாசனை தெய்வம் ஒன்று போதும் உங்கள் வாழ்க்கையை கைதூக்கி விடுறது. என் பிள்ளை நீ, என் அண்ணன் நீ, என் தம்பி நீ, என் சகோதரன் நீ, என் குலதெய்வம் நீ அப்படின்னு கிளைண்ட்ஸ் வந்து என்னை வந்து ஆற தழுவும் போதெல்லாம் என் கண் கலங்கி அந்த உபாசனை தெய்வத்துக்கு நன்றி சொல்கிறேன். தாயே, இது நீ இட்ட பிச்சை, இந்த பெருமையெல்லாம் உனக்கு தான் போய் சேரும். வணக்கம். இன்னைக்கு நாம ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதாவது பலருக்கும் குலதெய்வம் தெரியல. அந்த குலதெய்வம் கண்டுபிடிக்கிறதுங்கிறது ஒரு தனி கான்செப்ட். அந்த குலதெய்வம் கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படிங்கிறது எல்லாமே ஜாமக்கோல் பிரசனத்தில் உண்டு. மிக துல்லியமாக குலதெய்வம் என்ன அப்படிங்கிறத எடுத்து கொடுத்துட முடியும் வித்து ரூட் மேப்போட. இங்கே இந்த இடத்துல தான், இந்த ஸ்பாட்டில் தான் உங்களுக்கு குலதெய்வம் இருக்குது, அதற்கு ஆதாரங்களும் தரவுகளும் இதுதான் அப்படிங்கிறத அந்த ஜாமக்கோல் பிரசனத்திலே எடுத்து கொடுத்துட முடியும். அது தனி. அதை நம்ம தொடர்ந்து நிறைய பேருக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேருக்கும் மேலே நம்ம வந்து குலதெய்வம் கண்டெடுத்து ஜாமக்கோல் பிரசனம் மூலமாக எடுத்து கொடுத்துட்டு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு அதன் பிறகு அவங்க குடும்பங்கள் வந்து தலை தோங்கி ஜெயிச்சிருக்காங்க. அது ஒரு புறம் இருக்குது. அந்த பணிகள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். உபாசனை தெய்வம்னு ஒன்று இருக்குது. இந்த உபாசனை தெய்வத்தை நம்ம எல்லாரும் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம்னா தக்க சமயத்தில் தர்மம் தலை காக்கும்ன்ற மாதிரி இந்த உபாசனை தெய்வம் நம்ம உயிர் காக்கும், நம்ம வாழ்க்கையை வந்து மீட்டு கொடுத்துரும், நமக்கு தொடர்ந்து வெற்றிகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த உபாசனை தெய்வத்தை போகிற போக்கில் ஆ இதை வச்சுக்கோங்க அதை வச்சுக்கோங்க அப்படி கொடுக்குறது இல்லை. உங்கள் ஜாதகம் தான் எது உங்கள் உபாசனை தெய்வம்ன்றது சொல்லும். அதில் ஆணுக்கு தனியாகவும் பெண்ணுக்கு தனியாகவும் இருக்கும். அந்த உபாசனை தெய்வத்தை ஒரு ஜாதகத்தை வைத்து பிரசனம் பார்த்து மிக துல்லியமாக எடுத்து கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த உபாசனை தெய்வம் ஒன்று போதும் உங்கள் வாழ்க்கையை கைதூக்கி விடுறதுக்கு. ஏன்னா நம்ம தத்தளிச்சுக்கிட்டு இருப்போம், இந்த வாழ்க்கை இப்படியே தான் போயிடுமோ, எம்எஸ் தோனி படத்தில் சுஷாந்த் சிங் கேட்குற மாதிரி இந்த வாழ்க்கை எப்படியே போயிடுமா சார் அப்படின்ற மாதிரி தான் நம்ம பல பேருடைய சூழல் இருக்குது. அப்படி இலக்கற்று என்ன எதிர்காலம் எப்படி இருக்க போகுதுன்னு திக்கற்று திசையறியாமல் தவிச்சிட்டு இருக்கும்போது ஒரு உபாசனை தெய்வம் அப்படிங்கிறது ஒரு துடுப்பு மாதிரி, கரை சேர்ந்துருவோமா இல்லை மூழ்கிடுவோமா அப்படின்னு தத்தளிச்சுக்கிட்டு இருக்கவனுக்கு ஒரு மரக்கிளை கிடப்பதை போல இந்த உபாசனை தெய்வம் வந்து குலதெய்வத்துக்கு இணையாக நின்று பேசும். அப்போ இந்த உபாசனை தெய்வத்தை நம்ம ஜாதகத்தை பார்த்து அதில் பிரசனம் அமைத்து நமக்கு கொடுக்கும்போது அந்த ஸ்தலம் என்ன, உபாசன தெய்வம் என்ன, அந்த உபாசன தெய்வம் உங்களுக்கு எந்த ஸ்தலத்தில் இருக்குது, எந்த ஊரில், எந்த கோயிலில், எந்த விக்கிரகம் உங்களுக்கு அந்த தெய்வமாக வருது அப்படிங்கிறத பிரசன்னத்தில் கொடுத்துட முடியும். அப்படி கொடுத்துட்டோம் அப்படின்னா சகல செல்வம் சகல வெற்றி அத்தனைக்கும் அந்த உபாசனை தெய்வம் வந்து உங்களுக்கு மொத்தமாக ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அத்தே அத்தனையுமே உங்களுக்கு கொடுத்துரும். இதை தான் ஃபஸ்ட் டைம் நான் உங்கள்கிட்ட வீடியோவாக நான் பகிர்றேன் இந்த உபாசனை தெய்வத்தை பற்றி. பெரும்பாலும் நான் அதிகமாக இதை பற்றி நான் பேசினது இல்லை. குலதெய்வங்களை பற்றி பேசியிருக்கேன் நம்ம சேனலில். உபாசனை தெய்வத்தை பற்றி நான் பேசினதில்லை. ஒவ்வொரு டாபிக் பேசுறதுக்கும் நான் பிரசன்னம் எடுப்பேன். இந்த காலகட்டத்தில் இந்த டாபிக் பேசலாமா வேண்டாமா, எந்த நாளில் பேசுறது, எந்த கிழமையில பேசுறது, என்னோட வாழ்க்கைன்றது பிரசன்னத்தின் அடிப்படையில் தான் நான் ஒவ்வொரு ஸ்டெப்பையும் எடுத்து வைப்பேன். அதனால தான் நம்ம அந்த வெற்றியை மற்றவங்களுக்கும் நான் வந்து கடத்த முடியுது. ஏன்னா உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லும் போது அதை நான் பயன்படுத்தி, நான் அதை பின்பற்றி, நான் ஜெயித்த பிறகு தான் உங்களுக்கு சொல்ல முடியும். என்ன சாஸ்திர சம்பிரதாயங்கள் பொதுப்படையாக இருந்தாலும் அதை அப்படியே படித்து ஒப்பிக்கிற கோட்பாடுல எனக்கு உடன்பாடே இல்லை. இது வரைக்கும் நான் எங்கேயும் நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி அதை வாசித்து நான் பேசினதும் கிடையாது, பிரசனம் சொன்னதும் கிடையாது, எங்கேயும் ஒரு கருத்து தெரிவித்ததும் கிடையாது. மனம் திறந்து பேசும்போது தான் அது மக்களை சென்றடையும்ன்றதை நான் உறுதியாக நம்புகிறேன். அப்போ நான் உபாசன தெய்வத்தை என் ஜாதகத்தின் அடிப்படையில் பிரசன்னம் போட்டு பார்த்து அதை காலம் தொற்று ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இருந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்து அது எனக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் உற்ற துணையா, உறுதுணையா, ஒரு உக்ர துணையா அது என் கூடவே இருந்து செயல்பட்டதுனால தான் இது மக்களுக்கு கொண்டு போய் சேரணும், சேர்ப்பிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போட இந்த வீடியோவை நான் வந்து பதிவு செஞ்சுட்டு இருக்கேன். சார், எனக்கு ஹோரோஸ்கோப்பே இல்லை, எனக்கு ஜாதகமே இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜாமக்கோல் பிரசனத்தில் போடும்போது அந்த டயத்துக்கு வரக்கூடிய அந்த கட்டம், அதில் உங்களுக்கான உபாசன தெய்வம் இருக்கும். ஜாதகம் இருந்தாலும் இல்லை என்றாலும் உங்களுக்கான உபாசன தெய்வத்தை எடுக்க முடியும். ஒரு ஆண் அப்படி ஒரு ஆண் ஜாதகம் அப்படின்னா இந்த ஆண் ஜாதகருக்கு அவருடைய ஹோரோஸ்கோப்பில் குரு எங்கே இருக்கும், அந்த குரு இருக்கும் இடத்துலேருந்து பதினோராம் இடம். இப்போது காலபுருஷ தத்துவத்துக்கு பதினோராம் இடம் அப்படின்றது கும்பம். அப்போது லக்ன பிரகாரம் பதினோராம் இடம் அப்படிங்கிறது மாறுபட்டுக்கிட்டே தான் இருக்கும். அதிலும் குரு எங்க இருக்கோ அந்த குருவோட இடத்துல இருந்து பதினோராம் இடம் இன்னும் மாறுபடும் இல்லையா? அப்ப குரு இருந்த இடத்துல இருந்து பதினோராம் இடத்தை நீங்க பிடிக்கும் போது ஒரு ஆண் ஜாதகருக்கு அந்த தெய்வம் வந்து நின்று பேசும். புரியுதுங்களா? அப்போ அது இன்னும் பெரிய வீரியமா இருக்கும். உதாரணத்துக்கு என் ஜாதகத்தையும் நான் உங்களுக்கு சொல்றேன். என்னுடைய ஜாதகத்துல குரு ரிஷபத்துல இருக்கும். ரிஷபத்திலிருந்து பதினோராம் இடம், அந்த பதினோராம் இடத்துடைய தெய்வத்தை தான் நான் என்னுடைய இஷ்ட தெய்வமா வச்சிருக்கேன், என்னுடைய உபாசன தெய்வமா வச்சிருக்கேன், என்னுடைய உற்ற தெய்வமா வச்சிருக்கேன். என்னிடம் பேசுகிறாள், அது ஒரு பெண் தெய்வம். அது அந்த தெய்வத்துக்குரிய உடையை தான் நான் அணிஞ்சு உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். அது இயல்பாக அமைஞ்சது. இந்த இந்த டாபிக் பற்றி நம்ம இன்னைக்கு பேச போறோம்னு எனக்கு தெரியாது. அப்போது புதனம்சம் கொண்ட பெண் தெய்வம் அது. அவ என்னை பற்றி பேசுகிறா, எல்லாருக்கும் இந்த உபாசன தெய்வத்தை கொண்டு போய் சேர்ப்பிக்கணும், அதற்கான நாள் இதுதான் அப்படின்னு. இன்றைய நாள் புதன்கிழமை. இதுதான் நான் சொல்றது. இந்த பிரசன்னம் பிரசன்னம் அடிச்சுக்கிறதுக்கு காரணம் இதுதான். எதுவுமே பிளான் பண்றது இல்லை, அது அந்த கிரகம் அப்படி நிகழ்த்தும். நான் பேசிக்கொண்டிருப்பது புதன்கிழமை. இது நீங்க எப்ப பார்க்க போறீங்கன்னு தெரியாது. புதன் ஹோரையில பேசிக்கிட்டு இருக்கேன், புதனுக்குரிய பச்சை நிறத்துல பேசிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய உபாசன தெய்வம் ரிஷபத்துல குரு இருக்கு, பதினோராம் இடம் என்னன்றதை நீங்க பாருங்க. அதுல இருக்கக்கூடிய புதன் அம்சம் கொண்ட ஒரு தேவதை, ஒரு பெண் தெய்வம் தான் என்னுடைய உபாசன தெய்வம். நான் ஏன் அந்த தெய்வத்தின் பேர் சொல்ல மாட்டேங்கிறேன்னா, இப்ப எல்லாரும் மைண்ட்ல அது போய் உட்காந்துக்கும். அதுதான் இங்க தவறு. எனக்கான உபாசன தெய்வம் என் ஜாதகப்படி அது, உங்களுக்கான உபாசன தெய்வம் வேற. என்னுடைய உபாசன தெய்வத்தை ஒரு குறிப்பிட்ட காலத்துல நான் பிரசன்னம் போட்டு எடுத்து கடைபிடிக்கிறேன். அதன் பிறகு நடந்த அந்த மாற்றங்களை வந்து சொல்லில் ஏட்டில் எழுத முடியாதுங்க. இன்றைக்கும் என்னோட Facebook பேஜில் போய் பார்த்தீங்கன்னா என்னோட முகம் இருக்காது. என் முகத்தையே நான் யார்ட்டையும் காட்டிக்கிட்டது கிடையாது. எனக்கு அவ்வளோ நான் ரிசர்வ்டு, அவ்வளோ ஒரு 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 நத்தக்கூட்டுக்குள்ள இருக்க மாதிரி தான் நான் இருப்பேன். என் முகமே பலருக்கும் தெரியாது. ஒரு காலகட்டத்தில் ஃபோட்டோ வைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கூட நான் வச்சது கிடையாது. ஆனால் அதே நான் இன்னைக்கு உலகம் முழுக்க என் மூஞ்சி தெரியும். அதை நிகழ்த்தியது வந்து அந்த அம்மா தான். ஸோ நீங்களே எதிர்பாராத வியத்தகு நல்ல மாற்றங்களை உங்களுடைய உபாசன தெய்வம் கொடுத்து விடுவாங்க. அது ஆண் தெய்வமோ பெண் தெய்வமோ உங்களுக்கான தெய்வம் வந்து உங்கள் ஜாதகத்தில் இருப்பாங்க. அதை கண்டெடுத்து நீங்கள் பயன்படுத்தணும். அப்போ பெண்ணுக்கு ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்கோ, உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கும் இல்லையா, அந்த சுக்கிரன் இருக்கிறதுலேருந்து பதினோராம் இடம் அப்படிங்கிறது தான் உங்களுக்கான உபாசன தெய்வம். ஆனால் அந்த தெய்வம் என்னங்கிறது எடுத்து சொல்றதுங்கிறது தான் அங்கே பிரசன்னம், புரியுதுங்களா? ஸோ அதில் இன்னும் நிறைய சூட்சுமங்கள் இருக்குது. பட் இது மேலோட்டமாக உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி அந்த குறிப்பிட்ட தெய்வத்தை அந்த பெண் ஜாதகர் சுக்கிரன் தன்னுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்கோ அதிலிருந்து பதினோராம் இடத்து அங்கே இருக்கக்கூடிய அவங்களுக்கான அவங்க ஜாதகத்துக்குரிய அந்த தெய்வத்தை வந்து கண்டெடுத்து வணங்கும் போது வியத்தகு மாற்றம் இருக்கும். அதை எந்த கிழமையில கும்பிடணும்னு இருக்கு. என்னுடைய ஜாதகத்தில் என்னுடைய உபாசன தெய்வத்தை எப்படி இருக்கிறோம், என் குரு ரிஷபத்தில் இருக்கு, அங்கேருந்து பதினோராம் இடம், அந்த பதினோராம் இடத்துக்குரிய தெய்வம் எதுன்றதை அதோடைய தன்மை என்னங்கிறத என் ஜாதகத்தின் தன்மையை புரிந்து அறிந்து அதோடைய கர்மாவிலிருந்து எடுத்து அந்த உபாசன தெய்வத்தை எடுக்கணும். ரொம்ப டீடியஸான ப்ராசஸ் அது, ரொம்ப நுட்பமான ப்ராசஸ். ஏன்னா உங்கள் வாழ்க்கையை மாற்றிடும் இல்லையா? அப்படி அந்த தெய்வத்தை எந்த கிழமையில கும்பிடணும், என்ன தானியத்தை பயன்படுத்தணும், அந்த கிரகத்துக்குரிய தானியம் இருக்குது, அந்த தானியத்தை வந்து அந்த கிழமையில அந்த கோயிலில் அந்த ஸ்தலத்தில் போய் நீங்கள் வந்து அந்த குருமாரிடம், அந்த பூசாரிக்கிட்டேயோ அந்த குருக்கள்கிட்டயோ அந்த அர்ச்சகர்கிட்டயோ சேர்ப்பித்து அந்த தெய்வத்துக்கு படைத்து நீங்கள் அந்த அருளை பெறணும். ஸோ உங்கள் வாழ்க்கையை மாற்றுறதுக்கு ரொம்ப சிறந்த ஒரு சிறந்த வழி இந்த உபாசன தெய்வம். அந்த உபாசன தெய்வத்தை நீங்கள் பற்றிக்கிட்டீங்க, இறுக பற்றிக்கிட்டீங்கன்னா அதன் பிறகு உங்கள் வெற்றி உங்களை துரத்திக்கிட்டு இருக்கும். இன்னைக்கு நிற்க நேரம் இல்லாமல், சாப்பிட நேரம் இல்லாமல், தூங்க நேரம் இல்லாமல் உலகம் முழுக்க நான் பயணிச்சுக்கிட்டும் பிரசனம் சொல்லிக்கிட்டும் அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து அப்படியே என்னால் என்னோட கழுத்து நெரிக்குது. இந்த அளவுக்கான பாக்கியத்தை எனக்கு வந்து பிச்சையிட்டது என் அன்னை தான், அந்த உபாசன தெய்வம் தான். அது என்னால் எந்த மேடையிலையும் எந்த சபையிலையும் எந்த வீடியோலையும் என்னால் சொல்ல முடியும். என் பிள்ளை நீ, என் அண்ணன் நீ, என் தம்பி நீ, என் சகோதரன் நீ, என் குலதெய்வம் நீ அப்படின்னு கிளைண்ட்ஸ் வந்து என்னை வந்து ஆற தழுவும் போதெல்லாம் என் கண் கலங்கி அந்த உபாசன தெய்வத்துக்கு நன்றி சொல்கிறேன். தாயே, இது நீ இட்ட பிச்சை, இந்த பெருமையெல்லாம் உனக்கு தான் போய் சேரும். என்னுடைய இப்போ வெயிட்டிங் பீரியட் வந்து ஒன் டுவெண்ட்டி டேஸ் ஆயிடுச்சு. பத்து நாள் காத்திருக்க சொல்லி, இருபது நாள் காத்திருக்க சொல்லி, இப்போ என்னுடைய அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒன் டுவெண்ட்டி டேஸ் காத்திருந்தா தான் நீங்கள் அடுத்த உங்களோட அப்பாயின்மெண்ட் கிடைக்கும்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாமே அவளிட்ட பிச்சை, அவளின்றி அணுவும் இல்லைங்கிற மாதிரி என்னுடைய உபாசன தெய்வம் எனக்கிட்ட பிச்சை இது. இது நான் கனவிலும் காணாத வெற்றிகள், கனவிலும் நான் கண்டிராத வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். உங்களுக்கே தெரியும், நான் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிப்பேன், நான் பேசுவேன், என் வீடியோஸ்க்கு வந்து இத்தனை வரவேற்பு இருக்கும், என்னுடைய எழுத்துக்கு இத்தனை வரவேற்பு இருக்கும்ன்றதெல்லாம் வந்து நான் நினைத்து கூட பார்க்காத விஷயங்கள். இது எல்லாத்தையும் சாத்தியப்படுத்தி என்னுடைய உபாசன தெய்வம் தானே, அது உங்களுக்கும் கிடைக்கணும் தானே.
அது உங்களுக்கும் உண்டு. ஸோ நீங்கள் எல்லாரும் என்னை விட மேன்மையானவர்கள். உங்கள் எல்லாருக்குமே you deserve a great life ahead. உங்கள் எல்லாருக்குமே ஒரு சிறந்த வாழ்க்கை வந்து நிச்சயமாக இருக்குது. அதற்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு வழி தான் இந்த உபாசன தெய்வம். ஆண்களாக இருந்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். அதிலிருந்து பதினோராம் இடம் என்னன்னு பாருங்கள். அந்த பதினோராம் இடத்துல தான் உங்களுக்கான உபாசன தெய்வம் ஒளிஞ்சிருக்கு. பெண்ணாக இருந்தீர்கள் என்றால் உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்குன்னு பாருங்கள். சுக்கிரன்லேருந்து பதினோராம் இடம். இந்த பதினோராம் இடத்துக்கு நான் அவ்வளோ வலிமை இருக்கிறது. அந்த பதினோராம் இடம் சுக்கிரன்லேருந்து பதினோராம் இடம் தான் பெண்களுக்கான உபாசன தெய்வம் ஒளிஞ்சிருக்கு. அதை எடுத்து நீங்கள் பயன்படுத்துங்க. அந்த நேரத்தை பயன்படுத்துங்க. அந்த நாளை பயன்படுத்துங்க. ஸோ நிச்சயமா அந்த உபாசன தெய்வத்துக்குரிய நாளில் நீங்கள் விரதம் இருந்து அந்த தாயை வழிபட்டீங்கன்னா, இல்லை அந்த அந்த தலைவனை வழி வழிபட்டீங்கன்னா, அந்த ஆண் தெய்வமோ பெண் தெய்வமோ உங்களுக்கு உபாசன தெய்வம் எதுவோ அது சொல்கிறேன். என்றளவும் புதன்கிழமையில ஒரு வேளை உணவையாவது நான் மறுத்துருவேன். ஏன்னா வெறும் வயிறாக இருக்கும்போது நம்மளுடைய மைண்டு எல்லாமே வந்து எதையாவது ஒன்று திங்க் பண்ணி அதை அப்படியே அங்கேயே நீர்த்து போயிடும் இல்லையா? வயிறு ஃபுல்லாக இருந்துட்டா நமக்கு உறக்கம் வரும், மந்த நிலை வரும். அந்த உபாசன தெய்வத்துக்குரிய நாளில் நான் ஒரு வேளை உணவையாவது குறைந்தபட்சம் பெரும்பாலான நாட்கள் நான் மூன்று வேளை உணவை மறுத்துருவேன். ஒரு வேளை உணவையாவது சில நேரங்களில் மறுத்துருவேன். அப்போ தான் எனக்கு அது அன்றைய பொழுது நான் நிம்மதியாக ராத்திரியில் தூங்க முடியும். என்னுடைய பெரிய வெற்றிகள் எல்லாமே புதன்கிழமை அமைந்தது தான். ஸோ இப்படி என்னுடைய வெற்றிக்கு உபாசன தெய்வம் காரணமாக இருந்தபடி உங்களுடைய வெற்றிக்கும் உங்களோட உபாசன தெய்வம் காரணமாக இருக்க போகுது. நிச்சயமாக உபாசன தெய்வம் உங்களுக்கு கண்டுபிடிச்சு தரணும் அப்படின்னா அது என்னுடைய பாக்கியம். நிச்சயமாக கீழே இருக்க எண்ணுக்கு நீங்கள் அப்பாயின்மெண்ட் போடுங்க, நான் கண்டுபிடிச்சி எடுத்து தர்றேன். அது ஒரு தனி ப்ராசஸ், அது அது ஒரு டிடிஎஸ் ப்ராசஸ் தான் அது. அந்த பதினோராம் இடம்ன்றது மட்டுமே முடிஞ்சு போகிறதில்ல. அதோட அந்த பதினோராம் இடத்துல உங்கள் ஜாதகத்துடைய கர்மா என்ன, அந்த கர்மாவுக்குரிய தெய்வம் என்ன, அந்த ஸ்தலம் எங்கே இருக்குது, அதோடைய தாயோ இல்லை ஆண் தெய்வமோ பெண் தெய்வமோ என்ன ஏது அப்படிங்கிறது எல்லாமே அது ரொம்ப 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 டீடியஸான ஒரு ஒரு ட்ரெமண்டஸ் எஃபர்ட்ஸ் தேவை. அதுக்கு ரொம்ப தீர்க்கமான ஒரு விஷயங்கள் தேவை. ஒரு உபாசன தெய்வத்தை எடுத்து கொடுக்குறங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு ஏகப்பட்ட விரத முறைகள், கட்டுப்பாடுகள், அனுஷ்டானங்கள், ஆச்சாரங்கள் இருக்கிறது. அது எல்லாத்தையுமே கடைபிடித்து தான் நான் அந்த தெய்வத்தை எடுத்து உங்களுக்கு தர முடியும். ஸோ அந்த ஒரு தெய்வத்தை நீங்கள் பிடிச்சிட்டாலே போதும், கடன் அடைஞ்சிரும், செல்வம் சேர்ந்துரும். என்னையவே உயர்த்திருக்க அந்த உபாசன தெய்வம்ன்றப்போ இதை கண்டு கொண்டிருக்கும் நீங்கள் எல்லாம் என்னை விட மேன்மையானவர்கள், என்னை விட திறமையானவர்கள், என்னை விட சிறப்பானவர்கள், என்னை விட நல்ல மனிதர்கள். நீங்கள் என் குடும்பம். உங்களுக்கும் என்னுடைய வெற்றியை போல உங்களுக்கும் நிறைய கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். உங்களோட உபாசன தெய்வத்தை கண்டுபிடிச்சு அந்த உபாசன தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு அந்த உபாசன தெய்வமே வாழ்க்கையாக மாற்றுங்க. அவ உங்களுக்கு அள்ளி கொடுத்துருவாங்க. எல்லோருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ அந்த உங்களுடைய உபாசன தெய்வத்துடைய அருள் கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி.